நோவாவின் மகனான சேமின் வம்சத்தில் வந்த பேலேக்கின் நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம் அல்லவா? அது எப்படி நடந்தது? அப்படியென்றால் பூமி அவன் நாட்களில்தான் பல கண்டங்களாக பிரிக்கப்பட்டதா? அதற்கு முன் பூமி எப்படி இருந்தது போன்ற கேள்விக்கான பதிலை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். பேலேக்கின் நாட்களில் நடந்தது என்ன? அவன் நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது என்று வேதாகமம் இரண்டு இடங்களில் பதிவு செய்கிறது. இங்கே பூமி பகுக்கப்பட்டது என்ற வார்த்தை எதை குறிக்கிறது என்று பார்க்கலாம். சிலர் இது பாபேல் கோபுரத்தில் உண்டான மொழி பிரிவினையை குறிக்கிறது என்று கருதுகின்றனர். ஆனால் அதற்கு சாத்தியமே இல்லை. காரணம், பாபேல் கோபுரத்தின் சம்பவம் நோவாவின் பிள்ளைகளுடைய மூன்றாம் தலைமுறையில் நிகழ்ந்தது. காமின் மகன் கூஸ், அவனது மகன் நிம்ரோத். இந்த நிம்ரோத்தின் காலத்தில்தான் பாபேல் கோபுரம் கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட ஜலப்பிரளயத்திலிருந்து எழுபது வருடங்களுக்கு பின். ஆனால் இந்த பேலேக்கு ஜலப்பிரளயத்துக்கு நூறு வருடங்களுக்கு பின் பிறந்தவன். அதாவது பாபேல் கோபுரத்திலிருந்து பிரிந்து போய் ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் இருக்கும். இந்த பேலேக்கின் தந்தை பெயர் ஏபேரு. ஏபேரு என்றால் நாடோடி என்று அர்த்தம். இந்த ஏபேரின் நாட்களிலேயே மக்கள் நாடோடிகளாக சிதறடிக்கப்பட்டனர். அதனால்தான் ஏபேரின் தந்தை சாலா தன் மகனுக்கு ஏபேரு என்று பெயர் வைத்திருக்கிறார். எனவே பூமி பகுக்கப்பட்டது என்பது ஒரு மொழி பிரிவாகவோ ராஜ்யங்களின் பிரிவாகவோ இருந்திருக்காது. நிச்சயமாக புவியியல் மாற்றங்களாகத்தான் இருந்திருக்க வேண்டும். இப்பொழுது இந்த பூமி எப்படி பகுக்கப்பட்டது என்ற அறிவியல் தகவலை பார்க்கலாம். பேலேக்கின் நாட்களில் பூமி ஒரே ஒரு தரைப்பகுதியாகவும் மீதம் யாவும் பெருங்கடலாகவும் இருந்தது. பூமியின் தோற்றம் முதலே அப்படியாகத்தான் இருந்தது. எப்படியெனில், மூன்றாம் நாளில் தேவன் வானத்துக்கு கீழே இருக்கிற தண்ணீர்கள் ஒரு இடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்பட கடவுது என்றார். அதனால் பூமியின் உயர்ந்த மலை சிகரங்கள் காணப்பட துவங்கியது. தண்ணீர்கள் சமுத்திரம் போல குவிய ஏற்புடையதாக பூமி பாதாளம் போல ஆழமாக மாறியது. அதனால் ஒரே தரைப்பகுதியும் ஒரே சமுத்திரமும் இருந்தது. பல கண்டங்கள் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஜலப்பிரளயத்துக்கு பின் வானத்தின் மேல் உள்ள தண்ணீர் பெருமழையாய் பெய்தபடியால் பூமியில் மிகப்பெரிய வெப்பநிலை மாற்றம் உண்டாகி பூகோளத்தட்டுகளில் அசைவு ஏற்பட்டு பலவிதமான சீதோசன மாற்றங்கள் வந்தது. புவித்தட்டு பிளவுகளும் ஏற்பட்டது. ஜலப்பிரளயத்தின் போது பூமியின் மேல் ஊற்றப்பட்ட தண்ணீர் அனைத்தும் நீர் ஆவியாகி நூறு ஆண்டுகளில் பூமி காய்ந்ததாலேயே இந்த மாற்றம் நிகழ்ந்தது. இந்த புவியியல் மாற்றத்தால் அதுவரை ஒரே கண்டமாக இருந்த பூமி பகுக்கப்பட்டு பல கண்டங்களாக மாறியிருக்க வேண்டும். சிலர் பெர்சியா வளைகுடா இவர் நாட்களில் உருவாகி எகிப்தையும் அரேபியாவையும் பிரித்தது என்றும், இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா இடையில் உள்ள கடல் மிகவும் ஆழம் குறைந்த பகுதியாக இருப்பதும் குமரிக்கண்டம் என்று தமிழர்களால் அழைக்கப்பட்ட மாபெரும் நிலப்பரப்பு இந்த நாட்களில் பிரிந்திருக்க வேண்டும் என்றும் கருதுகின்றனர். பூமி பகுக்கப்பட்டது என்பதை மறுத்து வந்த அறிவியல் வல்லுநர்கள் கூட இப்பொழுது ஒப்புக்கொள்ள ஆரம்பித்துள்ளனர். இதை கண்டங்களின் விலக்குதல், அதாவது காண்டினென்டல் ட்ரிஃப்ட் என்றும் கூறுகின்றனர்.
உலக வரைபடத்தை எடுத்து எல்லா கண்டங்களையும் தீவுகளையும் ஒன்றாக பொருத்தினால் அவை ஒரே பகுதியாக அமைவதை பார்க்கலாம். எனவே பேலேக்கின் நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது என்பது பூமி பல கண்டங்களாக பிரிவதை காண்பிக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை.